ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஆண்கள் மேல ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் பொதுவா பொண்ணுங்க ஆண்கள் கிட்ட என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, ஆண்கள் கிட்ட இருக்க எந்த மாதிரியான குணங்கள் பொண்ணுங்களை ஈர்க்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் சொல்ல போற விஷயம்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஆனா சில விஷயங்கள் எல்லாருக்கும் ஒத்து போகும். சில ஆண்கள் பொண்ணுங்க அழகா இருந்தா பார்த்ததும் காதல்ல விழுந்துடுவாங்க. ஆனா பொண்ணுங்க அப்படி இல்லை. ஒரு பையனை அவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னா அது பார்த்த உடனே நடக்காது. பொண்ணுங்க பொதுவா ஆண்களோட அழகை விரும்ப மாட்டாங்க, அவங்களோட கேரக்டர் தான் விரும்புவாங்க. பொண்ணுங்களுக்கு ஆண்களோட கேரக்டர் பிடிச்சிருந்தா அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க கண்களுக்கு அந்த ஆண் பேரழகனாதான் தெரிவாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட எதிர்பார்க்கிற முதல் விஷயம் தன்னம்பிக்கை. பொண்ணுங்க எப்பவுமே தன்னம்பிக்கை உள்ள ஆண்களை தான் விரும்புவாங்க. அடுத்தவங்களை நம்பி வாழாம தன்னோட திறமைகள் மூலமா வாழ்க்கையில முன்னேற ஆண்களை பொண்ணுங்க அதிகம் விரும்புவாங்க. அதே நேரத்துல ஆணவம் இல்லாத ஆண்களை பொண்ணுங்க அதிகம் நேசிப்பாங்க. அடுத்தது காமெடி சென்ஸ். அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிற ஆண்களை பொண்ணுங்க அதிகம் நேசிப்பாங்க. எப்பவும் உருன்னு இல்லாம ஒரு நகைச்சுவை உணர்வோட இருக்க ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையை எப்பவும் சந்தோஷமாவும் யதார்த்தமாவும் எடுத்துக்கிற ஆண்களோட வாழ்றதுக்கு பொண்ணுங்க அதிகம் ஆசைப்படுவாங்க. அடுத்தது ஹெல்பிங் மைண்ட். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது அவங்க லவ் பண்ற பொண்ணையோ இல்ல அவங்க ஒய்ஃபா இருந்தாலும் எந்த இடத்துலயும் அவங்கள விட்டு கொடுக்காம இருக்க ஆண்களை பொண்ணுங்க அதிகம் விரும்புவாங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலைய சமாளிக்க முடியாம தடுமாறும் போது உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலாவும் பக்கபலமாவும் இருக்க ஆண்கள் மேல பொண்ணுங்க ஒரு தனி அன்பு வச்சிருப்பாங்க. அடுத்தது உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கணும். சில விஷயங்களை நீங்க விரும்புற பொண்ணு உங்ககிட்ட சொல்லாம இருந்தாலும் அவங்களோட முகத்தை பார்த்து அவங்க எந்த மனநிலையில இருக்காங்கன்னு ஆண்கள் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் உணர்வு இருக்க ஆண்களை பொண்ணுங்க அதிகமா நேசிப்பாங்க. அடுத்தது அவங்களோட கருத்துக்களை பொண்ணுங்க கிட்ட அன்பாவும் மரியாதையாவும் சொல்ற ஆண்களை தான் பொண்ணுங்க விரும்புவாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களோட கருத்தையும் அலட்சியப்படுத்தாம அவங்க பேசுறத பொறுமையா கேட்கிற ஆண்களை தான் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பொண்ணுங்களை மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் மரியாதையா நடந்துக்கிற ஆண்கள் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வயசானவங்க, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க எல்லார்கிட்டையும் சமமான மரியாதையோட நடந்துக்கிற ஆண்களை பொண்ணுங்க அதிகம் நேசிப்பாங்க. அடுத்தது ஆண்கள் வாழ்க்கையில ஒரு லட்சியத்தோட இருக்கணும், ஒரு குறிக்கோள் வச்சு அதை அடையிறதுக்கு முயற்சி செய்யணும். அவங்களோட வேலையில முழு கவனமும் அர்ப்பணிப்போடவும் ஆர்வத்தோடவும் இருக்க ஆண்களை பொண்ணுங்க அதிகம் விரும்புவாங்க. அந்த மாதிரி ஆண்கள் மேல பொண்ணுங்களுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அடுத்தது பொண்ணுங்க கிட்ட அடிக்கடி சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசுறது, எப்பவும் ஏதாச்சும் புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுறது, இந்த மாதிரி குணம் இருக்க ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது சொன்ன சொல்ல காப்பாத்துறது, பொறுப்பா நடந்துக்கிறது, இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிச்ச விஷயம். எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் இவங்களை நம்பி இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வும் பொண்ணுங்களுக்கு உங்க மேல வரும். அடுத்தது பொண்ணுங்க கிட்ட பேசும்போது எப்பவும் கான்பிடென்டா பேசணும். வழவழன்னு பேசுற ஆண்களை விட எப்பவும் அமைதியா இருக்க ஆண்களை தான் பொண்ணுங்க அதிகம் விரும்புவாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க ஆண்களை பொண்ணுங்க அதிகம் விரும்ப மாட்டாங்க. அடுத்தது பொண்ணுங்க கிட்ட பேசும்போது ஆண்கள் அவங்களோட கண்களை பார்த்து பேசுறாங்களான்னு பொண்ணுங்க நோட் பண்ணுவாங்க. நீங்க எப்போ பேசினாலும் உங்க முகத்துல லைட்டா ஸ்மைல் இருக்கணும். அடுத்தது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். ட்ரெஸ்ஸிங் எப்பவும் நீட்டா இருக்கணும். காஸ்ட்லியான ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு இல்லை, சிம்பிளா இருந்தாலும் நீட்டா ட்ரெஸ் பண்ற ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது நீங்க லவ் பண்ற பொண்ணா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஒய்ஃபா இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங்ல அவங்கள நீங்க கேர் பண்றது, அவங்கள ப்ரொடெக்ட் பண்றது, இது எல்லாமே அதிகமா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கூட தானே இருக்கா அப்படின்னு நினைச்சு அவங்கள கண்டுக்காம இருப்பீங்க. இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகும். அப்படி இல்லாம பிகினிங்ல நீங்க அவங்க மேல எவ்வளோ லவ் அண்ட் கேர் வச்சிருந்தீங்களோ அதை எப்பவுமே நீங்க உயிரோட இருக்க வரைக்கும் அதே லவ் அண்ட் கேர் சப்போர்ட் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி இருக்க ஆண்களை பொண்ணுங்க எப்பவுமே மறக்க மாட்டாங்க. அவங்க மேல பல மடங்கு அன்போட இருப்பாங்க. அடுத்தது நீங்க அடுத்தவங்க பார்வைக்கு ஆர்டிபிஷியலா நடந்துக்காம உங்களோட நேச்சர் என்னவோ அப்படியே எல்லார்கிட்டையும் பழகணும். எல்லாரும் உங்களை நல்லவங்கன்னு சொல்லணுங்கிறதுக்காக நீங்க உங்களோட இயல்பை இழந்து செயற்கையா இல்லாம இருக்கணும். இயல்பா இருக்க ஆண்களை தான் பொண்ணுங்க விரும்புவாங்க. ஆண்கள் எப்பவும் அவங்க ஃபேமிலி அப்புறம் அவங்கள நம்பி இருக்கவங்கள எப்பவும் பாதுகாப்பாகவும் சந்தோஷத்தோடவும் வச்சுக்கணும். அதுதான் ஒவ்வொரு ஆண்களுக்கும் இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான நல்ல குணம்.
அடுத்தது, நீங்க விரும்புகிற பொண்ணுக்கிட்ட நீங்க உண்மையா இருக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரியான பிஹேவியர் இருந்தாலும் அதை மறைக்காம அவங்க கிட்ட உங்களோட உண்மையான குணம் என்னவோ அந்த குணத்தோட பழகணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காம இருக்கும், ஒரு சில விஷயங்கள் உங்களை ரொம்ப கோவப்படுத்தும். அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல நீங்க அதை வெளிப்படுத்தணும். கொஞ்ச நாள் பழகுன பிறகு நீங்க கோவப்படும் போது அவங்களுக்கு ஏத்துக்க முடியாம இருக்கலாம். ஸ்டார்டிங்ல எல்லாம் அப்படி இல்லை, இப்ப மட்டும் இந்த விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறீங்கன்னு யோசிப்பாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு உங்களை சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஃபீல் வரும். ஸோ உங்களோட கேரக்டர் எதுவா இருந்தாலும் அதை மறைக்காம அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட வெளிப்படுத்துங்க. உங்களோட உண்மையான கேரக்டர் தெரிஞ்சு உங்க கூட லைஃப் வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான அன்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.